அந்த ஆத்தா மகாசக்தி மாறி உத்தமா பத்திரி ஒரு சொல்லு வாசகி ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம்.
ஆ சபாஷ்.
நடுவர் அவர்களே, உண்மையாலுமே
ஆனா உண்மையிலுமே திருக்கவுண்டன் வலசு சக்தி வாய்ந்த மண் தம்பி.
ஆமாங்க
ஏன்னா நீங்க வந்து முதல்ல அப்படியே ஆத்தா பாட்டை பாடி அப்படியே கருப்பம்பாட்டுக்கு வரும்போது கடைசியிலிருந்து முன்வரிசை வரைக்கும் பலருக்குள்ளும் அந்த அதிர்வுகள் வந்ததுன்னா தெய்வ சக்தி இங்க சாநித்தியமா குடியிருக்கு திருக்கவுண்டன் வலசுங்கிறது தான் உண்மையான உண்மை.
நடுவர் அவர்களே, ஆக்சுவலா இன்னைக்கு ஆத்தா கொழுவு இருக்கிறா, இவ இன்னும் உசுறு கொடுக்கல, நெல்லுக்குள்ள வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா.
இன்னைக்கு தான் நைட் அஷ்டபந்தனம் போட்டு உருவம் கொடுப்பாங்க, நாளைக்கு தான் வெள்ளி நூல்லையோ தங்க நூல்லையோ உருவம் கொடுப்பாங்க.
ஆ
உருவம் கொடுக்காமையே உசுறு கொடுக்காமையே இந்த மண் இவ்வளவு பவர்ஃபுல்லுன்னா
கலசத்துக்குள்ள ஆற்றல் இருக்கும் போதே இப்படின்னா,
இப்படின்னா அந்த கலசத்துல இருந்து தெய்வ சக்தி வந்துட்டா இந்த ஆத்தா துர்க்கையம்மன் கிட்ட நீங்க எதை வேண்டுனாலும் நடக்கு.
ஆமா.
அப்படி தெய்வீகமான மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை நீ பாதத்துல வைக்கிறேங்க.
ஆ ஆனா உனக்கு கொஞ்சம் கூட ஒரு நன்றி உணர்வே இல்ல தம்பி.
ஏங்க
ஏப்பா, வாசமுள்ள பூ எத்தனை பூ இருக்கு, வண்ணமுள்ள பூ எத்தனை பூ இருக்கு, அதையெல்லாம் விட்டு போட்டு நம்ம திருக்கவுண்டன் வலசு மக்களுக்கு வாசனையே இல்லாத பருத்தி பூவை பொறிச்சு கொண்டு வந்து அவங்க கால்ல போடுறேங்கிறியே, இதுதான் நீ காட்டுற நன்றியா?
நடுவர் அவர்களே, நீங்க கேட்கலாம், வாசம் கொடுக்கறமும் ஆயிரம் பூ இருக்குதானா, வாசமே இல்லாத பருத்தி பூ அது எப்பேற்பட்ட சனம்.
ஆ
உண்மையாலுமே மத்தியானம் மூணு மணிக்கு சுரேஷ் மணிகண்ட அவர் கொத்துக்காரரு, நம்ம முழுக்கா கொடுக்காரு சீர்காரர் மூணு பேர் ரூமுக்கு வந்தாங்க.
ஆ
உண்மையாலுமே நான் இங்கே வருவதற்கு காரணமாக அமைந்த ஒன்றிய பெருஞ்செயலாளர் என் அருமைமிகு மாமா பொன்ராஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, அவியூருக்கு வள்ளிக்கும்பிக்கு வந்த அன்னைக்கு தான் இந்த ஊர் ப்ரோக்ராம் எனக்கு புக்காச்சு.
சபாஸ். ஆ
அவியூருக்கு வர்ற காரணம் எங்க அப்பையும் தண்டபாணி தான் அவியல் கொண்டாந்து ஜாயின் பண்ணேன். உண்மையாலுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு செயின் லிங்காட்டவே தான் போயிட்டு வருது.
ஆ
அப்பேற்பட்ட சனத்துக்கு ஏன்டா நீ பருத்தி பூ கொண்டாந்து போடலாமாடான்னு நீங்க கேட்கல நடுவர்களே.
கட்டாயமா
ஆனா ஏன் தெரியுமா நடுவர் அவர்களை, நான் மத்த பூவை காட்டிலையும் பருத்தி பூ வசதியா கொண்டாந்து பாதத்துல போடுறேன்.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதாடு வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாம் தன்னோட உழைப்பிலே வாழக்கூடிய பெருமக்கள். ஆகையினால நான் பருத்தி பூவை உங்க பாதத்தை போடுறது நான் பெரும்பாக்கியமா நினைக்கிறேங்க.
சபாஸ்பா சொல்லு.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் பேராசிரியர் பிஹெச்டி முடிச்சவர்னு சொல்லித்தான் உங்களை கொண்டாந்து இப்படி நடுவால உட்கார வச்சேன்.
அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
ஏன் நடுவர் அவர்களே, விஜய் டிவியில பேசுறீங்க, சன் டிவியில பேசுறீங்க, இது வரைக்கும் இருபத்தி ஆறு வெளிநாடு போயிருக்கிறீங்க, பட்டமாங்கட வாத்தியாரு கொட்டுதான் உன்னை நடுவால ஓட்டேன்.
ஆ ஆமா, இதுல என்ன பிரச்சனை?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க திருக்கவண்ட வளர்ச்சிக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
நான் என்னையா துரோகம் பண்ணேன்?
ஏன் நடுவர் அவர்களே, நாளைக்கு நான் இந்த பக்கம் வந்தா போனா நாளைக்கு மாமச்சன் கொட்டாட மானகட்ட மச்சனாதான் தூரம் கொடுத்த புத்தி காட்டிட்டியாடா, ஆனா இப்படி பண்ணுவியாடான்னு ஒரு வார்த்தை கேட்டா நான் நல்லா கவரிமான் பரம்பரைங்க, மசுறு போனாலே உசுறு போயிரு, இந்த மானப்பாட இருப்படா.
யாரு? நான் என்னையா பண்ணேன்?
ஏன் நடுவர் அவர்களே, நாளைக்கு பொன்ராசு கூப்பிட்டு கொல்லையில போனாய் அது எல்லாம் நம்ம சொந்தக்காரன் சொல்லி உன்னை கூட்டி விட்டா இப்படியாடா பண்ணி போட்டு வருவீடு ஒரு வார்த்தை கேட்டா என் மனசு தாங்குமா?
அப்படி என்னையா பண்ணேன் நானு?
பாரு, எங்க சுரேஷ் வேலை பார்க்கறது அது சீனியர் ஆபீசர் என்ற தாய் மாமன். நாளைக்கு போய் ஏனுங்க சார் உங்க மாப்பிள்ளை வந்து இப்படி பண்ணி போட்டாங்கன்னு சொன்னா அது என் தாய் மாமனு கேவலம் இல்லையா?
உன் தாய் மாமாவுக்கு கேவலம் பண்ற அளவுக்கு நான் என்னையா பண்ணேன்?
அட இப்படி பாதகம் பண்ணிட்டியடா பாவி.
நான் என்ன தம்பி பண்ணுனேன்?
அப்பா பழனி மலை முருகா, இந்த பாலா போன மொட்டையும் பண்ண பாவத்துக்கு உனக்கு வந்து நான் மொட்டை போடுறேன் ஆயா.
நான் ஏற்கனவே பழனிலதாயா மொட்டைய போட்டு.
நான் படிக்கிறதுக்கு அப்புறம் பத்து வருஷத்தை பாவத்தை கலக்கிட்டு வார, இப்படி பண்ணலாமா?
அப்படி என்னையா பாவம் பண்ண?
நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசி போனா தொலைமா, ராமேஸ்வரம் போனா போகுமா, சம்மோ நதியில சாஸ்தாங்கமா குளிச்சா போகுமா?
சாஷ்டாங்கமா குளிக்கிறியா? அப்படி என்ன தம்பி பாவம் பண்ண?
என்ன பண்ணமுன்னு தெரியாம தான் நடுவால வெள்ளையும் சொல்லியும் உட்காந்துருக்கிறியா?
தம்பி உன் கூட சேர்ந்ததுல இருந்து நான் என்ன பண்ணேன்னு சொல்லு பாப்போம். ம்,
எங்கூட சேர்ந்ததே பெரும் பாவம். நீ பாவம் பண்ணல, நான் தாண்டா பாவம் பண்ணேன்.
என்னையா பாவம் பண்ண அதை சொல்லி.
கம்முனு உழவர் சந்தையில காய்கறி வித்துட்டு இருந்தவனை கொண்டாந்து இந்த தெருவில் இழுத்துட்ட பாவம் உனக்கு விடுமா சும்மா?
என்னையா பாவம் பண்ண? நீ முதல்ல சொல்லு. திருக்கவுண்டன் வலசுல என் தங்கச்சி, எங்க அக்கா, எங்க அம்மாக்கள்லாம் கவனமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னையா பாவம் பண்ண முதல்ல சொல்லியா?
என்ன பண்ண தெரியாதா?
முதல்ல என்னையா பாவம் பண்ண
ஏ பதிமூணு பத்து இருபத்தி ரெண்டு வருஷமா வாத்தியாரா இருக்கிறீ, என்ன பண்ண கூட தெரிஞ்சு உட்காந்துருக்கிறியா?
என்னன்னு தெளிவா சொல்லியா முதல்ல.
சண்டாளப்பாய், உனக்கெல்லாம் சோறு போட்டாங்க அந்த பவர் தேறிக்குமா?
நல்லா சாப்பிட்டேன்,
நல்ல சட்டி சோறு தின்ன,
சட்டி சோறுல தட்டு சோறு தின்னேன்.
நல்ல பப்பு பப்புன்னு வலிச்சு நக்கனே.
அது அங்க உன் டீம்ல கேளு. என்ன பார்த்தா தின்ன மாதிரி தெரியுதா? அங்க பார்த்தா கை தட்டுங்க சார். உண்மையா நான் கேட்கிறேன். என்ன பார்த்தா வலிச்சு வலிச்சு தின்ன மாதிரி இருக்கா? இந்த டீமை பார்த்தா தின்ன மாதிரி இருக்கா?
ஆனா எங்களுதெல்லாம் ஊழை ஊழச்சானே இத்தனை சோறு தின்னா தொண்டை நம்பி போகு.
ஏன்னா திங்காம வந்து இழஞ்சு. ஆமா ஆமா.
ஆனா உனக்கு அப்படி இல்ல, உடும்பு மாதிரி புட்டுச்சா லட்டு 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 திப்பேன்.
ஆ ஐயோ அப்பா, என்ன பாவம்னு சொல்லியா முதல்ல.
பட்டிமன்ற பேசுற திருக்கவுண்டு வலசுக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ஒரு பைத்தியக்காரியை கூட்டியாந்துருக்கு.
யார் யா பைத்தியம்? யார் பைத்தியம்? என் தங்கச்சி அது.
ரெண்டும் தான்.
இவரு பைத்தியமா?
ஆமா, ஒரிஜினல் ஒரிஜினல் பைத்தியம்.
இவங்க பைத்தியமா? இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா? இங்க பாரு, என் தங்கச்சி எனக்கு பதினேழு வருஷமா தெரியும்.
ஏன் உன் தங்கச்சியா இருந்தா பைத்தியம் பிடிக்கப்படாதா?
என் தங்கச்சிக்கு எதுக்கே பைத்தியம் பிடிக்குது?
உன் தங்கச்சிங்க இருந்தா பைத்தியம் அவளுக்கு பிடிக்காது, அவளை பத்தி எல்லாருக்கும் பிடிச்சுக்க.
அவரு என் தம்பி இருபது வருஷமா தெரியும்.
எனக்கு அவனை இருபத்தி ரெண்டு வருஷமா தெரியும்.
இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சியா?
ஆமா, ஊரலகத்துல எவ கல்யாணம் வச்சு இவன் மூச்சா.
அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சியா?
இந்தியாவிலே ஆறு கல்யாணம் வைக்கல அவன் மூச்சு இருக்கிறான்.
ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாய்ப்பா இவங்க.
ஆறாள் உலகத்துல உள்ள பத்தான பத்தா
ரெண்டு ஆம்பளை பசங்களோட அப்பன்பா அவரு.
ஒண்ணுதான் சொன்னாங்க, இன்னொன்னு ரெடி பண்ணிட்டியாடா?
அதுதான் லீவ் விட்டாங்கல்ல இந்த மே மாசம்.
அது சரி.
அம்மா எங்கம்மா போற? கோச்சுட்டு போறீங்களாம்மா?
பைத்தியக்காரின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான்லாம் ரோசக்காரன், எங்க அப்பா மாதிரி நானு.
அம்மா ரோசக்காரி எங்க அண்ணன் மாதிரின்னு சொல்லுங்க, உங்க அப்பா மாதிரின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உலகத்திலே சொல்ற. இருங்கம்மா, கோச்சுட்டு போறீங்களா? முதல்ல ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், கிழக்கு வடக்கு தெரியுமாம்மா நம்ம ஊர்ல இருந்து வெளியில போறதுக்கு முதல்ல உங்களுக்கு? அத அண்ணா இருங்க, கோச்சுட்டு போற ஆள் யாராவது ரெண்டு தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாங்களாம்மா? அது ரெண்டு பாட்டில் எடுத்துட்டு போறீங்களே, இதுதான் உங்க அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடமாம்மா.
பிச்சைக்கார புத்தி அப்பம் புத்தி.
போகும்போது தவிச்ச வாய்க்கு தண்ணி
எங்க அண்ணன் டீம்ல இருக்கீங்க, தயவு செய்து மறந்துடாதீங்க. அது வேற மாதிரி இருக்கு. வைங்கம்மா. வேற என்ன நம்ம எடுத்தீங்க? அவ்வளவுதான் எடுத்தீங்களா? பைய பார்த்தா உண்மையிலுமே பத்து நாளைக்கு தெருமாட்டு இருக்கு. அம்மா அது என்னோட செல்லுமா தம்பி, இது உன்னோடதுடா இது.
அட அறுபட்டு மணி இங்க தானே வச்ச.
அதை அப்படியே எடுத்துட்டாங்க பாங்க. வேற
இல்ல, வேற எதுவும் எடுக்கலண்ணே.
வேற எதுவும் இல்லையா?
நீங்க இங்க சம்பளத்துக்காக இந்த செல் மட்டும் தான்.
இது சம்பளத்துக்கா எடுத்தீங்க? வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடல அளவுக்கு எடுத்துக்கிறீங்க. உண்மையிலுமே சொல்றேன். உட்காருங்கம்மா, நான் கேட்கிறேம்மா, நீங்க உட்காருங்கம்மா. நீங்க அப்பா, நம்மளை நம்பி வந்த பெண் பேச்சாளர், நம்மளை நம்பி வந்த ஆண் பேச்சாளர், நானே உன்னை நம்பிதான் வந்திருக்கேன், நீ அம்முன்னு உண்மையா சொல்றேன்.
நம்மளை உன்னை நம்பி வந்த என்னையும் வந்தாளா?
நம்மளை நம்பி வந்த பேச்சாளர்களை பைத்தியம்னு சொல்றத இந்த மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் பைத்தியம் இல்ல, பைத்தியம் இல்ல, அட பைத்தியம் இல்லையா, அட பைத்தியம் இல்லையா, அட பைத்தியம் இல்லையா.
அப்புறம் ஆறு ஆறு யார்? அட யாரு யார் ரெண்டு பேரும் யாரு தாண்டா அவங்க? ஐயோ யாரு அவங்க?
என்ன அழ விட்டீங்களே இப்ப அழு நீ. உண்மையா சொல்லு, இவங்க யார்? ரெண்டு பேரும் பைத்தியம் இல்ல. யார் தெரியுமா?
ஆறு
இவங்க ரெண்டு பேரும் லூசு. இப்ப நீ பேசு.
என்னமோ இந்த காலத்துல சந்தோஷம் பொங்குது. பொங்குச்சுன்னா எனக்கு இங்க என்ன மேல வீட்லயே இருப்பனே. வீட்டுக்குள்ள காலை வச்சா தான் புடுங்குறாள். உப்பு இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, தக்காளி இல்ல, வெங்காயம் இல்ல, மிளகாய் இல்ல, அது இல்ல, இது இல்ல. நான் சொன்னேன், அட கொமரி உழைக்கிற குடியானச்சு வெள்ளாளச்சி எவளாச்சி பஞ்சப்பாட்டு படிப்பாளா? அடி காராள வம்சம் அது கரிக்குருவி நாடாது நாடாள பிறந்தைய வாரசனத்துக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தீங்களே நாமோ, நீ இப்படி குடும்பத்துல பஞ்சம் படிச்சீன்னா லட்சுமி தங்க மாட்டாளே, இருக்குது இருக்குதுன்னு சொல்லி பழகுன்னு.
சரி,
அப்படியா? உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இங்க புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது.
கபஸ் இந்த கால லட்சணம்.
நான் கேக்குறக்கா இந்த லட்சணம். ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வைங்க, ஒரு நியாயத்துக்கு வச்சுக்குவா.
ம் சொல்லு.
ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிற மொண்டாட்டி தினம் எத்தனை மட்டும் காப்பி குடிக்கணும்?
ஒரு தடவை குடிக்கலாம், மீறினா ரெண்டு தடவை குடிக்கலாம்.
அதுதானக்கா நியாயம்.
அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் சரி.
ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிற பொண்டாட்டி தினம் ஒன்பது மட்டும் புரு காப்பி போட்டு குடிச்சா இந்த காலம் நல்ல காலமா?
புருக்காப்பியா?
ஐம்பது ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி தினம் ஒன்பது. இந்த காலத்துல குடும்ப வறுமை தெரிஞ்சு பொம்பளை பிள்ளை உழைச்சாங்க. இந்த காலத்துல குடும்ப வறுமை தெரியுதா?
ஒரு நல்ல கைதட்டல் கொடு. உண்மையிலுமே அந்த காலத்துல வருமானத்துக்கேத்த செலவு பண்ணாங்களே, இன்னைக்கு அந்த மாதிரி வாழ்க்கை இருக்கான்னு ஒரு கேள்வியை கேட்டிய தம்பி, அருமை.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எங்க பொம்பளைகள் என்ன மேக்கப் போட்டாங்க?
ம்
கோரக்கிழங்கு இருக்கு, வேப்பங்கட்டை போட்டு ஓட்டினாங்கன்னா கோரக்கிழங்கு மேல வரும். அந்த கோரக்கிழங்கு பொறிக்காந்து வச்சிருந்து தண்ணியில ஊற வச்சு அந்த தோல் உரிச்சு போட்டு வெயில்ல காய வச்சு இடிச்சு வச்சிருப்பாங்க. அதுதான் பகடர். குங்குமம் என்ன தெரியுமா?
எது குங்குமம்?
படிகார மஞ்சளை இடிச்சு போட்டு படிகார தூத்தி எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு வச்சிருப்பாங்க. மூணு நாள் அது செவந்துக்கு அதுதான் குங்குமம்.
அதுதான் குங்குமம்.
சந்தனக்கட்டை சத்தியமங்கலம் போனாவோ குருவாயூர் போனாவோ மைசூர் போனாவோ இத்தனை வளைச்சு சந்தனக்கட்டை வாங்கியாந்து கல்லுல உரைச்சு நெத்தியில் வைப்பாங்க. அதுதான் சந்தனம்.
எல்லா வீட்லயும் உரகல்லுன்னே ஒண்ணு இருக்குமே.
உரகல் இருக்கு.
ஆ, என்ன உண்டு?
இன்னைக்கு உண்டா? அன்னைக்கெல்லாம் பொடக்காளிக்கு போனா பொம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க.
ஆ
அந்த உரகல்ல ஆத்துல போய் எட்டு வந்து வச்சுட்டு விளக்கெண்ணெய் டப்பால மூணு மஞ்சள் ஊறிக்கிட்டே இருக்கு.
ஆ,
அந்த குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் இல்ல, அந்த குண்டு மஞ்சள் எடுத்து அப்படியே உரைச்சு மஞ்சளை தேய்ச்சி குளிச்சா அடாடாடாடா அந்த முக லட்சணம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
சீரக பாத்தி கட்டி தேடிக்கு தேடி கொஞ்சம், சீரக பாத்தி கட்டி தேடிக்கு தேடி கொஞ்சம் சீமானார் பெற்ற மகா.
கொஞ்சம் நட்டி பாடும் போது ஒரு பாயிண்ட் டிலே கொடுங்கய்யா, இங்க கவனிங்க.
அப்படி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க ஒரு காலத்துல பொம்பளையும்.
சபாஸ், அருமை அருமை தம்பி, அந்த எக்கோவை கட் பண்ணிடுறியா?
மஞ்சத்தை மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு
உனக்கு அது தெரியுமில்ல? அருமை. அப்ப நீ ஏன் நின்னுக்க கம்முன்னு?
மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ரோட்ல வந்தா நல்ல முகம் பூரா மஞ்சளா இருக்கு.
ஆ,
குங்குமம் வச்சு வவுடு வச்சு வவுட்டுல பொட்டு வச்சு தனகள பூவு கொண்டையத்தை சோடு அத்தனை பஸ் இருக்கு.
அடடாடா, எப்படி இருக்கும்? ஆ
அவுத்துட்டான நிலம் கூட்டிட்டு வருது. அந்த மவராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விலங்கு.
ம்
ஒரு மாடு வாங்க, விதை விதைக்க, கருது இருக்க, பொண்ணு பார்க்க, வயக்காடு காரியம் பண்ண, வேலைக்கு போக, ஒரு இடத்துல குடி போக, ஒரு விதை நெல் வாங்க, ஒரு ப கரமாடு வாங்க போறவன் அந்த அக்கா மூஞ்சி அட தேவையில போகும்போது நம்ம பருவதம் எதுக்கு வந்தாயா போன காரியம் விளங்குச்சும்பா. இந்த காலத்திலே எந்த கொமரியிலாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்களா?
ஆ
அல்ல பேரல வழி, பேத்துல வழி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டலு மாட்டலு, அமுக்கி சிமிக்கி, லைபாய், சிந்தால், ஹமாம், லிரி, லா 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 லா.
சிமிக்கி. ஆ லா லா லா. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த பொம்பளை கூட இப்படி நளினமா ஆடலடா அந்த விளம்பரத்துல. நீ தாண்டா நளின சிகாமணி.
ஏன் நடுவரவர்களை இத்தான மேக்கோப்பு போட்டு என்ன பண்ண போறேன்னு கேக்குறேன்.
ஆ, அன்னைக்கு மஞ்ச தேய்ச்சு குளிச்சதோட சரி.
இன்னைக்கு புருஷனை கடங்காரனாக்கிறதே இந்த பொம்பளைக்குதே.
ம்
அல்ல அன்னைக்கெல்லாம் எங்க பொம்பளை லவுக்கு போட்டாங்களா?
இந்த புள்ள கேக்குது லவுக்கன்னா என்னன்னு.
ரவுக்கு ரவுக்கு தெரியாதா?
ரவுக்க ரவுக்க அந்த அம்மா இதை ரவா லட்டான்னு கேக்குது.
சாக்கிட்டு
எங்க டீம் எவ்வளவோ பரவாயில்ல.
சாக்கிட்டு போட்டது இல்ல, தலை மேல கபஞ்சோர் புருஷனுக்கு இடுப்புல புள்ள சாக்கிட்டு போடாத தலை மேல கை தூக்கிட்டு போன எப்படி இருக்கு?
ஆஹா, ஆ
ஆனா ரோட்ல போற பூரா கையெடுத்து கும்பிட்ட கலாச்சாரமும் பண்பாடு எங்க காலத்துல இருந்ததே நடுவரவர்களே.
கையெடு கையெடுங்க. அடே அப்பா வராங்கன்னா
ரோ ஆயா வாராங்க, அம்மத்தா வாராங்க, பெரியப்ப மாறாங்க, சித்தப்ப மாறாங்க, மரியாதை கொடுத்தாங்க, உறவுகளை மதிச்சாங்க.
சபாஸ்.
இந்த காலத்துல உறவு மதிக்கிறியா? உங்க மாமியார் பதில் வீட்டுல வச்சிருக்கிறியா? அந்த ஆளுக்கு
உங்க மாமியால மதிக்கிறீங்களான்னு கேக்குறாருமா.
கஞ்சி தண்ணி ஊத்துறியா?
ம்
அவளை எண்ணெயாட்டி வச்சா விடுறாளா?
என் மாமியாவை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா உனக்கு?
எங்க சத்தியம் பண்ணுந்தா தாண்டி தாண்டி வா.
இதுக்கு பேரு தான் துண்டு போட்டு தாண்டறதா இல்ல வேட்டி போட்டு தாண்டறதா தம்பி?
அது எதை போட்டு தாண்டினாலும்
ஆனா எல்லாரும் துண்டு தான் போடுவாங்க, தம்பிக்கு வேட்டி தான் அவன் உயரத்துக்கு துண்டு மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
நடுவர் அவர்களே பூரா அந்த கல்யாணத்துலதான் கவண்ட கடனே அவரே.
எப்படி
அந்த காலத்துல கல்யாணம் எப்படி மூச்சா? வீட்டுல கல்யாணம், மாப்பிள்ளை வீட்டுல மாப்பிள்ளை கல்யாணம், பொண்ணு வீட்டுல பொண்ணு கல்யாணம், வெடிச்சு காத்தால பொண்ணு வீட்டுல முகூர்த்தம்.
ஆ ஆ ஆ
கல்யாணம்னு இப்ப கல்யாண பத்திரிகையை நடிக்கிறாங்க.
ஆ
கல்யாணம் என்பது முந்தனா ராத்திரி பாலக்காய் போடுற மாதிரி இருக்கா, அதுக்கு பேரு தான் கல்யாணம்.
ஆ ஆமா, கல்யாணம்.
முகூர்த்தம்ங்கிறது வெடிச்சு
ஆ
மாப்பிள்ளை வீட்டுல அருமுக்காரர் வேற சீர்காரர் இருக்கிறாங்க, நீ தான் முழுக்காத கூட்டம் முடிச்சா போடுவாங்க. அது இது போட்டது வந்து பொண்ணு எடுத்துக்கலாம்.
ம்
முழுக்காத கூட்டத்துக்கு பொண்ணை கொடுத்தோம்னா தொட்டதொன்னூறு சீர்படி சீர்படி
ஏய் அங்க பாருங்க, அந்த அக்கா காட்டுறாங்க. ஆவாக்கர் கைதட்டு அதிகமா வருது.
நம்மளை நம்மளை கொண்டு போய் நட்டாத்து விட்டுருவாங்க.
ஓ
அது என்ன கொழுவெடுத்து சீர், காது குத்துக்கு சீர், செத்தா சீர், கெட்டா சீர்.
ஆ
ஆனா என்ன பெருமைனா இந்த அறுபத்தி ஒன்பது கூட்டக்காரரு அவி மங்களி கூட்டினா தான் போட்ட முடியும்.
ஆ சபாஸ், கைதட்டல் கொடுங்க. அந்த பெருமை அந்த முழுக்காத கூட்டத்துக்கு மட்டும்தான் உண்டு.
அந்த பெருமை உண்டு முழுக்காத கூட்டம். ஏன் முழுக்க ஆதன் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க, ஏன் அந்த கூட்டத்துக்கு பேர் வந்ததுன்னு.
ம்
நாம பிறந்ததுல இருந்து இறக்க வரைக்கும் தண்ணிக்கு நம்மளுக்கு சம்பந்தம் உண்டு. பிறந்து ஏழு நாள் குளிப்பாட்டுறோம், பதினோரு நாள் குளிப்பாட்டுறோம், முட்டு விட்டு தீட்டு கழிக்கிறோம், புள்ள வயசுக்கு வந்தா தண்ணி, பட்டிச்சோறுனா தண்ணி, கல்யாணம்னா தண்ணி, செத்தா கூட தண்ணி. அப்போ ஏன் முழுக்காதன்னு பேர் வந்ததுன்னா ஆதன்னு தான் அவங்களுக்கு பேரு. முழுக்கு போட்டுக்கிட்டே இருந்து முதல் மரியாதை கிடைச்சதுனால அவங்களுக்கு முழுக்காதன்னு பேரு. அப்படி முழுக்காத கூட்டத்துக்காரர் அருமுக்கார கூட்டிட்டு வந்து பொழுதாட கல்யாணம் முடிச்சு வெடிச்சு காத்தால முகூர்த்தம் போட்டு போவாங்க.
ஓ
இப்ப எல்லாம் அப்படி இல்லை. தயவு செய்து உறவுகளை நான் சொல்றேன் கேளுங்க, கல்யாணம்ங்கிற பேர்ல கடன் ஆகாதீங்க.
ஆ சபாஸ்.
பள்ளிமலை கோயிலுக்கு போங்க. இந்த காலத்துல இந்த நாய்க்கு வயசுல கேட்டு கடன்காரனான நாம தான் கடன் கட்டணும்.
ஆ
தின்னு போட்டு போறவனுக்கு என்ன வந்து இட்லி நல்லா இல்லை, சட்னி நல்லா இல்லை, ஆப்பம் நல்லா இல்லை, ஊத்தாப்பம் நல்லா இல்லைம்பே.
தக்காளி சட்னிக்கு பதிலா புதினா சட்னி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
வீட்டுல பழைய சோத்த பதினாறு மட்டும் கரைச்சு குடிக்கிற நாயி
ம் பூரிக்கு பதிலா பொங்கல் போட்டிருக்கலாம், ரெண்டு முந்திரி சேர்த்து போட்டிருக்கலாம்.
அவன் அப்படி பண்ண இவன் இப்படி பண்ண இவன் சொல்லி போட்டு போறவனுக்கு இந்த காலத்துல கடன் வாங்கி நானெல்லாம் பதினாறு வருஷம் முன்ன கல்யாண கடன் கட்டுறேன் நடுவர் அவர்களே.
ம் எத்தனை கல்யாணத்துக்கு?
ஒரு கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு நீ ஆயுசு முழுக்க கட்ட விட மாட்டேங்குது.
ஆஹா ம்
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் சிம்பிளா கல்யாணம் முடிச்சாங்க.
ஆமா
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் போவாங்க, பொண்ணு வீட்டுல ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க.
சரி.
ஏன்னா உள்ளூர்ல அது பங்கும் பங்காளி மாமச்சன் போனாங்க.
ஆமா ஆமா. ம்
மைக்காது மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாங்க, சம்பந்தம் கலந்தாங்க. நல்லா இருந்துச்சு குடும்பம். எப்படி இருக்கு? மண்ணக்கோலம் கொண்ட மகளே புள்ளி மாங்கோலம் போடு மயிலே வாராயோ மணப்பந்தல் காணவாராய்.
மகளே லே வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ.
அப்படியே பொண்ணு அழைச்சிட்டு வந்தாச்சுன்னா கல்யாணம் முடிஞ்சது, பத்தக்கடாய் ஒரு குட்டி ஒரு பத்து கிலோ வர்ற மாதிரி வெட்டி பங்கும் பங்காளி மாமா சங்க அவ்வளவுதான்.
கூப்பிட்டு விருந்து போடுவாங்க.
மொத்த திருமணத்துக்கான செலவே வெறும் மூணாயிரம் நாலாயிரம் தான்.
ஆ
இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் நாப்பத்தஞ்சு லட்சம். ஏன் பெரிய பெரிய மண்டபத்துலதான் போட்டு அழுகணுமா நான் கேட்கிறேன்.
ம் ம்
முன்னெல்லாம் வரிசையா பங்காளி கொண்டாட்டி நிப்பாங்க.
ஆ
அன்னைக்கு பாக்குற முந்தான சுல்தான்பேட்டையில ஒரு மண்டபத்திலே வரிசையா கேரளாக்காரியை கொண்டாந்து நிறுத்திக்கிறாங்க. அட என்னடா பங்காளி பொண்டாட்டி நிப்பாங்க, ஏடா கேரளாக்கார அம்மணி நிக்கிறாங்கன்னு.
ஆ
அவளுக்கெல்லாம் ஒரே கலர்ல சேலை கட்டிட்டு வரு வரு இருக்கி இருக்கின்னா நான் இருக்கி இருக்கின்னா பரவாயில்லையே எவன் பொண்டாட்டி நம்மளுக்கு இருக்க சொல்றான் வேற அப்படின்ட்டு நான் மொல்ல கிட்ட போனேன்.
என்ன என்ன நமஸ்காரம். ஆ இது ஒரு வாய். ஆ போயிட்டான்.
என் பொண்டாட்டி மாசர புடிச்சு என் பொண்டாட்டி மாசர புடிச்சு இழுத்தான். அங்க எங்கடா போற மாப்பிள்ளைனா அவ இருக்கி இருக்கிங்கிற ஒரு இருக்கு இருக்கிட்டு வேற அப்படின்னு வீட்டுக்கு இருக்கிறோம்னா.
ம்
அப்புறம் இந்த விட கொடுமையை சொல்றேன் கேளுங்க.
ஓட்டுக்கு வா, உன்னை வறுக்கி ஆக்கணும்னு இருக்கும்.
கல்யாண வீட்டுல செண்டமாளம் போடுறாங்க.
செல்வராஜன் செண்டமலத்துல வாசி காட்டுங்க செண்டி. ஆஹா, அந்த ஸ்டெப்பு மட்டும் நீ போட்டுக்க தம்பி, தாள அவர் போட்டுக்க. ஆஹா,
என்ன பெருமை இருக்குது இந்த காலத்துல நான் கேக்குறேன்.
கெட்டு மேளம் மங்கள வாத்திய வாசிக்க வேண்டிய இடத்துல
மங்கள வாத்திய நடுவர் அவர்களே ஆரம்ப காலத்துல கனகதப்பட்டைன்னு தான் கவண்டலுக்கு வச்சாங்க.
சபாஷ் சபாஷ்.
வரலாற்று உண்மை இது.
ஆ
மொடாமத்தால கொண்டாந்து உள்ளூர் பரமாறுகளை வந்து கனகதப்பட்ட வாச்சு கண்ணால மூச்சாங்க, கொட்டுமலுக்கு போட்டாங்க.
அருமை.
இப்ப பூரா டுண்டுக்கு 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 அவன ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போறேன். அப்புறம் பின்னல்ல பந்தி விட்டுதாரு பங்காளி பசங்க மாமச்சர் பசங்க நாட்டு தட்டு நாட்டு இருக்கிற ஓடி ஆடி விடுவேன்.
ம் ஆமா,
அந்த பக்கெட்டு தூக்கிட்டு போற ஸ்டைல பார்த்தா அவன் மாம்பழம் கூட ஓடி வந்துருவான்.
அடடா,
எப்படி
எப்படியும் பரிமாறியாவது நம்மளை காப்பாத்திருவேன்.
பரிமாறினால் காப்பாத்திடுவேன். அப்படி அந்த லட்டு வைக்கிறது, இங்க ஒண்ணு வைக்கிறது, அங்க ஒண்ணு வைக்கிறது, ஒரு லட்டு வச்சுட்டு ஒரு கண் அடிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கிடைக்குதா?
ஆ ஏய் எங்களுக்கு எங்க லட்டே வைக்க மாட்டேங்கிற, சுகர் இருக்குது உனக்கு எதுக்கு லட்டுன்ட்டு போயிடுறாங்க.
அல்ல இன்ஸ்டாவில இன்ஸ்டாவில லவ் பண்றீங்க, பேஸ்புக்ல லவ் பண்றீங்க, எங்களை மாதிரி கிராமத்துல லவ் பண்ணி பாருங்க, அந்த காதல் உண்டா?
ஆக ஆக
அவ அப்படியே புள்ளா கோயிலுக்கு போறது, நாங்க போறதுக்கு போறது, அவ புள்ளாருக்கு தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்துறது, எங்களை பாக்குறது, அந்த காதல் அல்ல.
அப்புறம் ஊரே உங்களை பாக்குறது, அப்புறம் கட்டி வச்சு உதைக்க.
அடாடாடாடாடா அந்த வேலையெல்லாம் இருக்காது. புள்ளையும் பையனையும் பாட்டு இருந்தாங்கன்னா நேரா போய் பொண்ணு கேட்டு உரிமை பொண்ணு எடுத்துட்டு வந்தான். இப்பத்த இந்த காலத்திலே பொறாமே. அப்பெல்லாம் அந்த புளியம்பட்டி முக்குள் நின்று ஒரு பையனும் புள்ளையும் பேசுறாங்கன்னு வைங்க, அந்த ரோட்ல வரவங்க கேப்ப, ஏய் ஆறு வீட்டு புள்ள
சரி, யார் வீட்டு பையன்?
எந்த ஊர் நீங்க? ஏனுங்க நாங்க திருக்கவுண்ட வலசு. திருக்கவுண்ட வலசு உடனே பார்த்ததே இல்லை. இல்லைங்க நமக்கு சேகர் பிள்ளைங்க. ஓ சரி, இது என்ன இந்த பையனாரு? இந்த பையனுங்க கணக்கு பட்டி கணக்கு பட்டி பையனுக்கு இங்க என்ன கணக்கு பண்ண வந்தானா? என்ன வேலை? ஏண்டா இல்லை கூட காலேஜில் படிக்கிற பையன், காலேஜ் படிக்கிற பையனா இருந்தா வீட்டுல கூட்டிட்டு போய் கொப்பனை மாலை வச்சு முன்னால வச்சு பேசு. இங்க என்ன முக்குக்கு முக்கு நின்னு பேசுற?
புளி மரத்தடியில் நின்று என்ன வேலை?
பலாறு ஒரு அறை விட்டாங்க எங்க காலத்துல.
ஆ,
இப்ப அப்படி பேசிட்டு இருந்தா அப்படி இல்ல.
இப்ப எப்படி?
வீட்டுல வந்து பொண்டாட்டிட்டுதே நம்ம சேகரவுல இருக்கிற இல்ல அவகிட்டயும் பேசிட்டு நிக்கிறா.
ஆ, ஆ, ஆ,
அப்புறம் பாத்தீங்களா நான் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ,
போன வருஷம் கோயில் திருவிழாவும் போது என்ன கேள்வி கேட்டேன், அவன் புள்ள இந்த வருஷம் ஓடணும், அதே கேள்வி நான் திருப்பி கேட்கணும்.
ஆ. அட பாவிங்களா,
இந்த காலம் நல்ல காலமா நான் கேட்கிறேன்.
அடுத்தவன் நல்லா இருக்கணும், அடுத்தவன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சது எந்த காலம்?
எங்க காலம் நடுவர்களே, அந்த காலம் மாதிரி ஒரு காலம் உண்டா ஐயா?
அத சொல்லுப்பா.
பொண்ணு பொண்ணுங்கிறாங்கள, பொட்ட பிள்ளைக்கு மரியாதை கொடுத்தது எங்க காலத்துல நீ காலத்துலயா?
ஆமா, எப்படி
நாங்க பெண்களை எப்படி போட்டுறோம் தெரியுமா?
எப்படிப்பா போட்டுனீர்கள்?
குங்குமச்சிலையே குடும்பத்து குலமகளே வருக, எங்கள் கோயிலில் வாழும் காவல் வரலாகும் குணமுடனே வருக.
குடும்பத்து விளக்கே வருக, காவல் ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த
உலகம் பாடும்
பாடலோசை
காதில் விழுகிறது,
ஒளிமயமாய் எதிர்காலம்.
உள்ளத்தில் விழுகிறது. ஆனா தம்பி, இவங்க உன் அக்கா, இவங்க உன் தங்கச்சி. ஆனா அது என்ன, உங்க அக்கா தலையில மட்டும் கைய வச்சு அழுத்தழுத்துன்னு அழுத்தி ஆசீர் வழங்குற, தங்கச்சிய பரிதாபமா பாக்குறிய.
அத்தனை தூரம் கை நீளாதுங்க. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு பொட்ட புள்ளைய குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கே குலமகளேன்னு சொன்னோம். இந்த மானக்கெட்ட காலத்துல என்ன சொல்லிக்கிறாங்க? ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நீ மாட்டிக்கிட்ட. ஒருத்தர் நாட்டு கட்டிட்டானா, இன்னொருத்தன் கிட்ட நெருங்கி வடி கரலா கட்ட உடம்பு கறி பட்டா கழுத்தில் அடி பஞ்சாம ரொம்ப வாடி.
ஒருத்தன் நாட்டுக்கட்டைங்கிறான்.
இன்னொருத்தன் கரலா கட்டினானா,
நாட்டுக்கட்டைக்கு அப்புறம் வந்தது கரலா கட்டை.
அப்புறம் அடுத்து இன்னொருத்தன் துமுசு கட்ட துமுசு கட்ட வெடி என்ன கெடுத்து விட்ட. இவனை எல்லாம் சீவ கட்டை
நாட்டுக்கட்டை, கர்லா கட்டை, திம்சு கட்டை, எத்தனை கட்டை?
இல்ல, இவனை எல்லாம் சீவ கட்டையில அடிச்ச என்னன்னு கேக்குறேன்.
சபாஸ். இப்ப கைதட்டுங்க பெண்கள். உண்மையா சொல்றேன், இந்த மாதிரி பெண்களை இப்படி ஒரு கேலி பொருள் ஆக்குறவனை உண்மையிலுமே கட்டையில தான் அடிக்கணும்.
ஏன் உங்க அக்கா தங்கச்சி போய் பார்த்து ஏன் நாட்டு கட்ட, ஏ திமுசு கட்ட, ஏ கரளா கட்ட, ஏ வேறவ கட்ட சொல்லுவியா?
திம்சு கட்டை, கர்லா கட்டை, அப்ப தொடப்ப கட்டை பிய்யும் இல்ல.
ஏ வாத்தியார நீ சொல்லுவ பழக்கம்.
பதினாறு புக்ஸ் எழுதியிருக்கார்.
அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்த வீட்டு புள்ளைன்னு உங்களுக்கு அவ்வளவு இனிக்குது, அவன் பொண்டாட்டி அவன் புள்ளைன்னு உங்களுக்கு கசக்குது.
ம்.
நடுவரவர்களே, அந்த காலத்துல காதல்னு ஒண்ணு இருந்துச்சு ஐயா.
ஆஹா,
இப்ப இந்த புள்ளையும் பண்றதுல பாடுக்குதே. இந்த போன் எடுத்து காதுல வச்சாங்க,
திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஏறி பழனிய வந்து இறங்குற வரைக்கும் போன இறக்க மாட்டேங்குது காதுல இருந்து.
இறங்கலைங்க.
சரி மஞ்சுநாதன், பன்னெண்டு மணிக்கு உனக்கு ஆன்லைன்ல என்ன வேலை?
பன்னெண்டு மணிக்கு நீ ஆன்லைன்ல இருக்கியாம என்ன செய்யற? நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சண்டா அப்படின்னு ஏதாவது என்ன ஏதாவது பண்றியா?
நான் வீட்லயே ஒண்ணும் பண்றது இல்லை, ஆன்லைன்ல என்ன பண்ண போறேன்?
என்ன சொன்னீங்கன்னா கூட நான் குண்டா கழுவிக்கிட்டு இருப்பேன் சமையல் ரூம்ல. நீ என்ன அண்டா சண்டான்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஒரு கண்டாவும் பண்றது இல்லை. பன்னெண்டு மணிக்கு நம்மளது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா கட்டி விட்டுருக்கிற. எப்பவுமே ஆன்லைன் இருந்துட்டே இருக்கு.
Wow,
ஒருக்கா போயிட்டு ஒருக்கா வந்தா தான் சந்தேகம் மாதிரி. இருபத்தி நாலு மணி நேரம் இரு, twenty four hours online, என்னைக்குமே நெட்டு கட் ஆகாது.
twenty four hours into seven online.
நடுவரவர்களே, அன்னைக்கெல்லாம் அப்படாய கொஞ்சம் சோறு திங்கிறோம், போன் இல்லை, லேண்ட்லைன் போனு. போன் வந்தா எல்லாம் வீட்டுக்குள்ள போய் எடுத்து பேசணும்.
ஆமா,
சித்தப்பன் இருப்பேன், பெரிய இருப்பேன், மாமன் இருப்பேன், ஆறா இருந்தாலும் அங்கதானே பேசியா போகணும்.
உண்மையிலுமே ஒரு கைதட்டல் கொடுங்க. போன் வந்துச்சுன்னா ஐயோ போன் வந்துருச்சுன்னு வீட்டுக்குள்ள ஓடுனா அது அந்த காலம்.
அந்த காலம்.
இப்ப செல்லுல ரிங் அடிச்சதுன்னா ஐயோ டவர் கிடைக்காதுன்னு மக்கி போற சந்துக்கு மொட்டை மாடிக்கு மரத்து போதற்கெல்லாம் ஓடுற இது இந்த காலம். மாறுதா இல்லையா?
நீ சொல்ற இந்த காலத்து பிள்ளை யோக்கியங்கள், நாங்களெல்லாம் நல்லவர்கள், நாங்களெல்லாம் வல்லவர்கள், இவ்வளவு படிச்சா இவ்வளவு படிச்சா படிச்சு எனத்தை கிழிச்சின்னு கேக்குறேன். படிச்ச புள்ள பெரியவளை மதிக்க தெரியுதா?
ம்
அப்பனாயால மதிக்கிறியா, மாமனா மாமியால மதிக்கிறியா, அண்ணன் தம்பியில மதிக்கிறியா, அட கட்டுன்னு புருஷனை முதல்ல மதிக்கிறியா?
அத கேளுங்க.
நாலு பேர் கொண்டு சோறுங்கிறாங்க.
ம்
போன் வருது, யோக்கிட்டு பிறந்த புள்ள, படிச்ச புள்ள, ஏன் அவத்துக்கு எடுத்து பேசலாம்ல?
ஆஹா ம்
பேசலாமா பேசப்படாதா? Hello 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 ஹலோ.
S சொல்லுங்க. hello, எங்க அந்த பக்கம் போறீங்க? ஒயர் அந்த போகுது.
கேட்டா டவர் இல்ல. டவர் எங்க இருக்குது? மொட்டை மாடியில, குடிச்சவத்துக்குள்ள, மொட்டை மாடி சந்துல, முக்கூட்டு சந்துல கொப்பன ஒரு பழத்தை கட்டி வச்சுக்கிறானா?
ஆ புட்டுச்சவத்துக்குள்ள சந்துல ம் ஏர்டெல் டவர்.
நல்ல பெத்த பொம்பளை இத்தனை பேர் தாய்மார்கள் இருக்கிறீங்க சொல்றேன்னு கேட்டுக்குங்க. ராத்திரி எட்டு மணிக்கு மேல பொட்ட புள்ள மொன மொனன்னு பேசுறான்னா போன வாங்கி நீங்க பேசணும் முதல்ல. கொண்டாலும் யாருக்கிட்ட பேசுற கொண்டா ஏம்மா என்னை சந்தேகப்படுறேன்னு கேட்டானா ஒன்னா நம்பர் கேப்பு மாதிரி அவதான். ஆமா சந்தேகப்படுறேன்னு புடுங்கி பேசுங்கிற.
அப்படி கேட்க கூடாதா?
அப்படி கேட்டால்தான் அவதான் பிராடு.